ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இரவு வணக்கம். இப்போ நம்ம ஒரு மலரின் கதை அப்படின்ற தலைப்பில் என்னுடைய வரலாறை சொல்லிட்டு வர்றேன். 19வது பகுதி முடிச்சிருக்கேன். அதில் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எங்கள் அப்பா இறந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு வந்து அந்த வீடை காலி பண்ணிட்டு வர சொல்லிட்டாங்க. ஏன்னா பிள்ளைகளை வச்சுக்கிட்டு தனியாக இங்கே இருக்க வேணாம், அங்கே வந்துருமா எல்லோரும் இருப்போம் சேர்ந்துருப்போம்னு சொல்லிட்டாங்க. உடனே எங்கள் அம்மாவும் சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து மறுநாள் காலையில் வீடை காலி பண்ணிட்டு தல்லாகுளத்துக்கு வந்தாச்சு. அது வரைக்கும் நான் முடிச்சிருந்தேன். வாங்க, அதுக்கப்புறம் நம்ம என்ன நடந்துச்சு, வாடகை வீடா இல்லை அந்த புறம்போக்கடத்தில் வீடு போட்டோமா அப்படின்றத நம்ம 20வது பகுதியில் நம்ம பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, 20வது பகுதியில் என்னன்னு பார்த்துடலாம். இப்போ வந்து வீடு வந்து காலி பண்ணி வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலை. வாடகையெல்லாம் அதிகமாக இருக்கும். எப்பயுமே தல்லாகுளத்தில் வந்து அட்வான்ஸ் அதிகமாக கேட்பாங்க, வாடகையும் அதிகமாக இருக்கும். அப்போ இருக்கிற எங்கள் குடும்பத்து சூழ்நிலைக்கு வந்து எங்களால் ஒன்றும் செய்ய முடியல. ஏன்னா திடீர்னு அப்பா தவறுனதுனால வருமானம் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. இருந்த தோடையும் வச்சு எங்கள் அம்மா காரியத்தை முடிச்சிட்டாங்க. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த எல்லாரும் முடிச்சிட்டாங்க வீடு. ரொம்ப ஃபஸ்ட்டில் இருந்து ஒரு நடுவுதுக்கு வரைக்கும் வந்துடுச்சு. அதுலேயும் வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், நிறைய வீடுகள். அந்த வீடுகளும் வந்து எத்தனையோ தடவை இடித்து இடித்து அவங்களும் விட்டுருக்காங்க. நாங்கள் பிறந்ததே தல்லாகுளமா. அப்போ நாங்கள் பிறந்து இருக்கும்போது சின்ன சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போது வீடு இடிச்சிருக்காங்க. அதுக்கு எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் தங்கச்சி வந்து 5வது பிள்ளை வந்து தொட்டியில் படுத்துருந்துச்சான். தொட்டியில் படுத்திருக்கும்போது வந்து இடிக்க வந்தவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த தொட்டியோடு அப்படியே பிள்ளைய வந்து அங்கே இருக்கவங்கள்ட்ட கொடுத்துட்டு இடிச்சுட்டு போயிட்டாங்க. அதில் வந்து எங்களோடது பிறந்த தேதி, பிறந்தது இந்த ஜாதகம் எல்லாமே அந்த மண்ணோட மண்ணை போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே போயிடுச்சான். அந்த மாதிரியெல்லாம் வந்து அப்பைக்கப்ப திடீர்னு தான் வருவாங்க, திடீர்னு வந்து இடிச்சுட்டு போயிடுவாங்க. அப்போ எங்கள் அப்பா இருக்கும்போது அந்த வீடு எப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினில் போட்டிருந்தாங்க. அப்போவே அந்த மாதிரியெல்லாம் நடந்தது. இப்போ வந்து அதே இடத்துல தான் பழையபடி நாங்கள் எங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் வர்றோம். ஆனால் கடைசி வீடுகள்லாம் முன்னாடி போட்டாங்க, கடைசி இடம் கொஞ்சம் கிடக்கு. அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான இடம், வெறும் முள்ளுக்காடு மாதிரி அப்படியே கிடக்கு.
என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எங்கள் அம்மாவுக்கு வந்து காசு எங்கிட்டாவது ஏதாவது பண்ணி ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சத்துணவில் ஆயா வேலை டீச்சர்கள் இருப்பாங்கல்ல, அம்மா ஆயா வேலை பார்த்தாங்க, டீச்சர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட அம்மா எல்லாமே அம்மா வந்து டீச்சர்ஸ் கிட்ட கேட்பாங்க, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம். அவங்களுடைய ஐடியாஸ் அவங்களுடைய உதவினால எங்கள் அம்மா வந்து ஒவ்வொன்றும் செஞ்சாங்க. அப்போ என்ன பண்ணலான்னா இன்ட்ரெஸ்ட் வட்டிக்கு தான் வாங்கினாங்க, வேறு வழி தெரியல. வட்டிக்கு வாங்கி அந்த இடத்த பூரா க்ளீன் பண்ணி ஆளை விட்டு எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி விட்டு அங்கனக்குள்ளே பக்கத்தில் இருக்கிறவங்களும் பாவம் இவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்தில் இருந்தவங்களும் நல்லா ஹெல்ப் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். பொய் சொல்லலை, உண்மையை சொல்கிறேன். அவங்க செஞ்ச நன்றிகளை நம்ம என்றைக்குமே மறக்கக்கூடாது அப்படின்னு இருக்கேன் நான். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஆனால் அன்னைமார்கள் நிறைய பக்கத்தில் இருந்தாங்க. ஒரு 4-5 பேர் உள்ளவங்க பழக்கம். ஆல்ரெடி வந்து நாங்கள் தலாவரத்துலேயே இருந்து வந்தவங்க தானே. அதனால் அம்மாவை வந்து குணம் எல்லாருக்குமே பிடிச்சி போயிடும். மீனாவுக்கு இப்படி ஒரு நிலைமையான்ற மாதிரி சொந்த பந்தத்தை விட அக்கம் பக்கத்தில் இருந்தவங்க ரொம்ப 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 ஹெல்ப்பு. அவங்க எல்லாருமே சேர்ந்து அங்கே உள்ள பசங்கெல்லாம் வந்து அந்த இடத்த நல்லா க்ளீன் பண்ணி, அதுக்காக அவங்கள நம்ம வந்து சும்மா வேலை வாங்க முடியாது, அவங்களும் கஷ்டப்படுறாங்க இல்லையா. அதனால எங்கள் அம்மா ஒரு அமௌண்ட்டு கொடுத்துட்டாங்க. கொடுத்தா கூட அவங்க வந்து நல்ல சூப்பராக பண்ணி கொடுத்தாங்க. ரெண்டு பக்கமும் தட்டி தான், மேலே கூரை கூரை வீடு தான் அப்போதைக்கு நாங்கள் எங்களால் எங்கள் அம்மாவால் முடிஞ்சது. ரெண்டு பக்கமும் 2-3 பக்கமும் தட்டியை வச்சு மறைச்சி முன்னாடி வந்து ஒரு தகர கதவு, மேலே வந்து கூரை. இதுதான் எங்கள் வீடு. பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 10ன்னு வாங்களேன், அந்த இதை விட கொஞ்சம் வீச்சாக இருக்கும், அவ்வளோதான். அதிலேயே கொஞ்சம் ஒரு 2 தட்டியை மறைச்சா அந்த பக்கம் அடுப்படியும் இந்த பக்கம், அதுக்குள்ளே தான் நாங்கள் எல்லாருமே இருக்கோம் பார்த்துக்கோங்க. 5 பேரும் எங்கள் அம்மாவோட சேர்த்து 6 பேர் அதுக்குள்ளே நாங்கள் இருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொம்பளை பிள்ளைகளாக இருக்குது, குளிக்கிறதுக்கு இடம் வேணும், என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பக்கத்துலேயேவும் அது வீட்டுக்கு பின்னாடி அப்படியே 2-3 கல் அங்கே கடந்து துவைக்கிற கல்லை தூக்கி போட்டு அதை மறைச்சி பாத்ரூமாக கட்டிட்டாங்க. பாத்ரூமாக கட்டிட்டாங்க அப்படின்னா மேலே வந்து எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சுற்றி மட்டும் தான் கட்டியிருக்காங்க. அப்போ வந்து நமக்கு வந்து அது விவரம் தெரியல, சின்ன வயசுலையா விவரம் தெரியலை. அப்புறம் என்ன பண்ணோம், அங்கேயே தான் இருந்தோம். நான் வந்து 8th முழு பரீட்சையில் தான் எங்கள் அப்பா இறந்தது.
8th படிச்சிருக்கேன். முழு பரீட்சையில் எங்கள் அப்பா இறந்துட்டாங்க. தல்லாகுளம் வந்தாச்சு. அந்த நான் படிக்கிற ஹாஸ்டல் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தல்லாகுளத்துலேருந்து ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் நடந்தால் போதும். அதான் நான் படித்த ஹாஸ்டல். நீச்சல் குளம் இருக்குது. காந்தி மியூசியம் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். காந்தி மியூசியத்தில் தான் ஒரு சைடு காந்தி மியூசியம், அந்த பின்புறம் தான் ஹாஸ்டல். அப்போ தல்லாகுளத்துக்கும் காந்தி மியூசியத்துக்கும் ரொம்ப தூரம்லாம் கிடையாது. ஒரு அரை மணி நேரத்தில் நடந்து போயிடலாம். அந்த மாதிரி தான் எனக்கு வந்து ஹாஸ்டலும் வீடும் பக்கமாயிடுச்சு. அப்போ நான் என்ன பண்ணேன், நான் ஹாஸ்டலுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். இங்கனக்குள்ளே தானே நான் படித்த ஸ்கூலு காக்கைப்பாடி நியர் ஸ்கூல். அப்போ தல்லாகுளத்துலேருந்து நம்ம நடந்தே போயிடலாம் ஸ்கூலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஹாஸ்டலுக்கு போகலை ஃப்ரெண்ட்ஸ். 9th வந்து நான் வீட்டில் இருந்து தான் படித்தேன். 9th வந்து வீட்டில் படித்தேன். எங்கள் அக்கா அவங்க 2 பேரும் வேலைக்கு போகிறாங்க. அக்கா சின்ன அக்கா பைண்டிங் ஆஃபீஸ் போகுது. பெரிய அக்கா வந்து நர்ஸு ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறாங்க. தங்கச்சியும் பைண்டிங் ஆஃபீஸ்க்கு வேலைக்கு போகுது. எனக்கு கீழே உள்ள தங்கச்சி படிக்கலை. 8 முடித்தாலா அவளை அப்படியே வேலைக்கு அனுப்பிட்டாங்க. நான் மட்டும்தான் 9, 10 2 வருஷம் எக்ஸ்ட்ரா படித்தது எங்கள் வீட்லேயே. அப்போ என்ன பண்ணேன், அப்படியே நான் 8 முடித்த உடனே நான் வீட்டில் இருந்து போகிறேம்மா ஸ்கூலு அப்படின்ட்டு. ஆனால் ஸ்கூல் எப்படி 1 hour ஆகும் நடக்கிறதுக்கு. நம்ம தல்லாகுளத்துலேருந்து சொக்கிகுளம் நடக்கணும், 1 hour ஆகும் நடக்கிறதுக்கு. பரவாயில்ல நான் நடந்து கூட போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டிலேயே இருந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து வீடு போட்டாச்சு. இப்படியே பொழுது போகுது. 9th முடிச்சுட்டு நான் என்ன பண்ணேன், எனக்கு ஒரு மாதிரி எப்படின்னு பார்த்தீங்கன்னா லைட்டு கிடையாது, வீட்டில் லைட்டு கிடையாது, வெறும் சிமிலி விளக்கு தான். சிமிலி விளக்குனா அறிக்கை லைட்டுன்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி பிடிச்சி எடுக்கும் பாருங்க, அந்த மாதிரி. நான் ஏதோ 8 வருஷம் வந்து ஹாஸ்டலில் இருந்த அந்த இதனால ஒரு ஆவலில் சொல்லிவிட்டேன், நான் ஹாஸ்டலில் போகல, நான் வீட்டில் இருந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா எனக்கு படிக்கிறதுக்கான வசதி அங்கே எதுவுமே இல்லை. எதுவும் இல்லைன்னா கூட பரவாயில்ல, லைட்டாவது வேணும்ல ஃப்ரெண்ட்ஸ், லைட்டு கூட கிடையாது. என்ன பண்ணிட்டேன், எனக்கு 9th ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஆஹா இது சரியாக வராது, நம்ம எப்படி இப்போ லைட்டு கூட இல்லாமல் எப்படி படிக்கிறது அப்படின்னு சொல்லி எனக்கு யோசனை வர ஆரம்பிச்சிச்சு. பார்த்தீங்கன்னா வெளியில் வந்தோம் அப்படின்னா ஒரு ஆஃபீஸ் இருக்குது, வேளாண்மை ஆஃபீஸ்ன்னு ஒன்று இருக்குது. அந்த வேளாண்மை ஆஃபீஸ் முன்புறம் வந்து வேறு பக்கம் இருக்கும், அதுக்கு பின்னாடி தான் நாங்கள் வீடு போட்டிருக்கோம். அந்த பின்புறம் வந்து ஒரு டியூப் லைட் போட்டிருப்பாங்க. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா எல்லாரும் தூங்குனதுக்கப்புறம் அந்த லைட்டில் வந்து உட்காந்து படிப்பேன்.
ஏன்னா கச்ச கச்சன்னு நமக்குள்ளே விளையாடுவாங்க, பேசுவாங்க, சிரிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்களா. அந்த லைட்டு தான் பார்த்துக்கோங்களேன். அங்கே உள்ள கொஞ்சம் ஒரு 10-15 வீட்டுக்கு வந்து அந்த லைட்டு தான் வெளிச்சம். அப்போ எல்லாருமே அந்த லைட்டில் தான் வந்து உட்காந்து சாப்பிடுவாங்க, பேசுறது எல்லாமே, அரட்டை அடிக்கிறது எல்லாமே அந்த இடம்தான். அப்படி கச்ச கச்சன்னு இருக்கும்போது நம்ம படிக்கிறதுக்கு நமக்கு தோது வராது அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்குள்ளே இருந்துருவேன். அவங்களாம் தூங்கினதுக்கப்புறம் 10 மணிக்கு மேலே தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து வெளியில் அந்த லைட்டில் உட்காந்து நான் படிப்பேன். இல்லை அப்படின்னா வீட்டுக்குள்ளே அந்த சிமிலி லைட்டில் படிக்க முடியாது என்னால். இது ரொம்ப இருட்டாக இருக்குமா, அதுக்குள்ளே நான் உட்காந்து தனியாக படிச்சுட்டு இருப்பேன். இந்த கஷ்டம் எனக்கு பார்த்த உடனே என்னாச்சு, நம்ம ஹாஸ்டலுக்கே போயிடலாமா அப்படின்னு என் மனசில் ஓட ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வீட்டில் அங்கே இருக்கும்போது வீட்டில் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். வீட்டில் இருக்கும்போது ஹாஸ்டலே பெட்டருன்ன மாதிரி எனக்கு தோணுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து மீண்டும் ஹாஸ்டலுக்கு போனேனா இல்லை வீட்டிலேயே இருந்து படித்தேனா அப்படின்றத நம்ம 21வது பகுதியில் நம்ம பார்க்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பகுதியில் நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் வீடியோவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண அனைத்து மக்களுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இனிமேலும் எனக்கு பொன் தமிழ் ஸ்டோரி சேனலுக்கு சப்போர்ட், உங்களுடைய சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக வேணும். நீங்கள் இருந்தால் இல்லாமல் நான் வளர முடியாது. எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே, ப்ளீஸ். கதையில் அதாவது நிஜத்தை தான் நான் சொல்லிட்டு வரேன். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலோ என்னன்னாலும் எனக்கு கமெண்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த பகுதியில் சந்திப்போமா ஃப்ரெண்ட்ஸ்? பாய் ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.